இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வந்த மீனா அத்தையை பார்த்து பேசுகிறார். அத்தை, நான் அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தேன், கொஞ்ச நாள் அமைதியாக இருங்கள், எல்லாம் சரியாகிடும்னு சொன்னேன். ஆனால் இப்படி செய்வார்கள் என்று நான் நினைக்கல, அதனால் தான் என் மீது புகார் கொடுக்கல என்று நான் நினைக்கிறேன் அப்படி வந்து மீனா சொல்கிறார். அதுக்கு பிறகு எஸ்ஐ வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்க வந்தபோது கடுமையான காய்ச்சல், நீண்ட நாட்களாக சாப்பிடாமல் இருந்தது போன்று படுக்கையில் படுத்தபடி இருந்தார். எஸ்ஐ வந்து விசாரிக்க தங்கமயில் அமைதியாக இருக்கவே பாக்கியம் மட்டும்தான் பதிலளித்தார். இதனால் கோபமடைந்த எஸ்ஐ, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் அவரிடம்தான் விசாரிக்கிறேன்னு சொல்கிறார். இதை அடுத்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க என்று பாக்கியம் சொல்ல ஆமாம் என்றார். இதே போன்று அடித்து துன்புறுத்தினாங்க என்று சொல்ல ஆமாம் என்று சொன்னார். மேலும் வேலைக்கு போக சொல்லியும் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் பார்க்க சொல்லியும் வற்புறுத்தினார்கள் என்று சொல்ல ஆமாம் என்று சொல்கிறார் தங்கமயில். கடைசியாக மீனா அப்பா ஸ்டேஷனுக்கு வந்தார். மீனாவிடம் என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கிறார். எனக்கு ஒன்றும் புரியல அப்பான்னு சொல்கிறார். கடைசியாக முத்துவேல் மற்றது சக்திவேல் இருவரும் வழக்கறிஞரை பார்த்து பேசி கொண்டிருக்கும் போதும் மீனாவின் அப்பாவும் அவர்களிடம் பேசினார். அத்தோடு பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்து முடிகிறதா.